ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டு சமையல் அறையில் இருக்கிற ஒரு சின்ன பொருள் தாங்க, அதுதான் ஜீரகம். அதிலேருந்து கிடைக்கிற ஜீரக தண்ணீரில் நமக்கு என்னெல்லாம் நன்மை இருக்குன்னு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஜீரக தண்ணினா என்ன, அது எப்படி செய்கிறதுன்னு யாருக்காச்சும் தெரியுமா? இப்போ தெரிஞ்சுக்கோங்க. ஜீரகம்னா ஒன்றும் இல்லைங்க, நம்ம கியூமின் சீட்ஸ் தான். இதை ஒரு டீஸ்பூன் சீரகத்தை ஒரு கிளாஸ் வெந்நீரில் போட்டு நைட்டு ஊற வச்சு காலையில் அதை வடிகட்டி குடிக்கலாம். ஒரு சிலர் இதை கொதிக்க வச்சு குடிப்பாங்க, அதுவும் சரிதான். இதுதாங்க சீரக தண்ணி. இதில் என்னெல்லாம் ஆரோக்கிய நன்மை இருக்குன்னு பார்க்கலாம். இது செரிமானத்துக்கு ரொம்பவே உதவுது. ஜீரக தண்ணீர் குடித்தா குடல் செயல்பாடு சரியாகும், அஜீரணம், வாயு, வயிறு புண் குறையும். எடை குறைக்க கூட இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. மெட்டபாலிசம் ஸ்பீடாகும், கொழுப்பு கரைசல் வேகமாக நடக்கும். தினமும் காலையில் வெறும் வயிற்றுல குடித்தா 1லேருந்து 2 மாதத்துலேயே வித்தியாசம் தெரியும். பிளட் சுகர் கட்டுப்படுத்தும். சீரக தண்ணீர் இன்சுலின் லெவலை கட்டுப்படுத்தும். நீரிழிவு நோயாளிகள் மருத்துவரோட ஆலோசனைக்கு பிறகு குடிக்கலாம். பொட்டாசியம் நிறைய இருப்பதால் ரத்த அழுத்தத்தை சமநிலைப்படுத்தும். இதயம் நல்லா வேலை செய்ய உதவும். ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்குது. முகம் பிரகாசமாகும், பிம்பிள் குறையும். தலையில் ரத்த ஓட்டம் சீராகி முடி வளர்ச்சிக்கு கூட இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. மாதவிடாய் சமயத்தில் வலி குறையவும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. பெண்களுக்கு மாதவிடாய் கால வலி, ப்ளோட்டிங் குறையும். ஹார்மோன் பேலன்ஸ் செய்ய உதவுது. சீரக தண்ணியில் வைட்டமின் சி, இரும்பு நிறைந்தது. இம்யூன் சிஸ்டம் ஸ்ட்ராங்காக ஹெல்ப் பண்ணுது. குளிர், இருமல் இதெல்லாமே குறைக்கவும் ஹெல்ப் பண்ணுது. தொண்டை வலி, குளிர் கன்ஜஷன் இது எல்லாத்துக்குமே இது ஒரு தீர்வு தருது. இதை எப்போல்லாம் குடிக்கலாம்? காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கலாம். சாப்பாட்டுக்கு பின்னாடி 30 நிமிஷம் கழித்து குடிக்கலாம். தினமும் ஒரே ஒரு முறை போதுமானது. கர்ப்பிணி பெண்கள் அதிகமாக குடிக்கக்கூடாது. வயிற்று புண் அதிகமாக இருப்பவர்களும் அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. நம்ம வீட்டில் தினமும் செய்யக்கூடிய சின்ன பழக்கங்கள் தான் நம்ம ஆரோக்கியத்தை பெரிய அளவுக்கு காப்பாற்றும். அது மாதிரி தான் ஒரு சின்ன ஹேபிட் தான் நம்ம சீரக தண்ணி. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் வித்தியாசம் தெரியும். யாரெல்லாம் இதை ட்ரை பண்ண போகிறீங்கன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.